ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா பெரியவா சொன்னது இது. காலையில் எழுந்ததும் இந்த 5 எழுத்து மந்திரத்தை 3 முறை சொன்னால் போதும், உங்கள் வாழ்க்கையில் செல்வம், பேர், புகழ் கிடைக்கும். அது என்ன 5 எழுத்து மந்திரம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புஸ்தகத்திலையுமே கிடையாது. இது வந்து மகா பெரியவா அவரை சந்திக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அருளிய ஒரு அற்புதமான ஒரு 5 எழுத்து மந்திரமாகும். இதை சொல்லும்போது நம்மளுடைய தேகமும் மனமும் சுத்தமாகும். எப்பவுமே நான் சொல்கிறது ஒன்று தாங்க, நாம் மந்திரத்தை ஜெபிக்கும்போது முதலில் நம்மளுடைய உடல் பிணிகளும் நோய்களும் நீங்கி நம்முடைய தேகமும் மனதும் சுத்தமாகும். அந்த மாதிரி இதை வந்து நம்ம காலையில் எழுந்திருச்ச உடனே நாம் சொல்லலாம். நீங்கள் குளிக்கணும் அப்படின்ற அவசியமெல்லாம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் காலையில் எழுந்திருச்சு செய்ய வேண்டிய ஒரு வேலை தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை யாரெல்லாம் செய்யலாம்னா எல்லோருமே செய்யலாம். ஆண் பெண் இருவருமே செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பீரியட்ஸ் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். நாம் பூஜை அறையில் இருந்து சொல்ல போவதில்லை. காலையில் எழுந்திருச்ச உடனே நம்முடைய உள்ளங்கையை பார்த்து சொல்ல வேண்டும். அதே மாதிரி இந்த மனித பிறவி அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு உயர்ந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் நாம் நம்ம வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்களுக்கு அடப்போங்கடா ஏன்டா மனுஷனாக பிறந்தேன்னே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நிறைய சூழ்நிலைகளில் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இதற்கு முன்னாடி நீங்கள் அதை நினச்சிருந்தா பரவாயில்லைங்க. இதற்கு முன்னாடி நீங்கள் இதற்கப்புறம் நீங்கள் இதை நினைக்காதீங்க. மனிதர் பிறவிக்கு நம்மளுக்கு அடுத்த பிறவிக்கு தயார்படுத்துகிறாங்க கடவுள். நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப தான் இப்பிறவியில் சந்தோஷமும் இன்பமும் துன்பமும் நம்ம அனுபவிக்கிறோம். அதனால் நம்ம கடவுளே இல்லை அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ சிவபுராணம் படித்த எல்லோருக்குமே தெரியும், கல்லாகி மண்ணாகி பூண்டாகி புழுவாகி அதற்கப்புறம் இந்த மனித பிறவியை எடுத்திருக்கிறோம். இந்த மனித பிறவியிலிருந்து அடுத்த பிறவி போகிறதற்கு இப்பிறவியில் நம்மளை தயார்படுத்துகிறார் கடவுள். அதனால் நாம் அதை சந்தோஷமாக நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க மகா பெரியவா. அதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 5 எழுத்து மந்திரம் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது இல்லைங்களா, இதே தாங்க. இதை நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே உங்கள் உள்ளங்கையை பார்த்து விட்டு 3 முறை இதை சொல்லணுங்க. அம் பகவ, அம் பகவ, அம் பகவ. இதை வந்து நம்ம 3 முறை சொன்னாலே போதும். இந்த அம் அப்படின்னா என்ன அப்படின்னா மங்கள அர்ச்சகம் அப்படின்னு பேர். பகவ அப்படின்னாலே பகவானே அப்படின்றது அர்த்தம். அதனால் இந்த அம் பகவ அப்படிங்கிறதை 3 முறை சொல்லிவிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்க துவங்கலாம். இதற்கப்புறம் நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, இப்போ நான் கொஞ்சம் ரெஸ்டில் இருக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் அப்போ கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். எந்நேரமும் இதை மனசுக்குள்ளார நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்தும். வெறும் 3 முறை சொன்னாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், பணம், புகழ், பேர் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு 5 எழுத்து மந்திரம்னா அது இதுதாங்க. மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களை சந்திக்க வரும் பொழுதும் அவர்களுக்கு ஆசி வழங்கும் பொழுதும் இந்த அறிவுரையை தான் சொல்வார் அவர்களுக்கு. இந்த அம்பகவ அப்படிங்கிறத நீங்கள் அடிக்கடி உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. இந்த சொற்களை நீங்கள் நினச்சி பார்க்காத பணம், செல்வம், பேர், புகழெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு எளிமையான ஒரு வார்த்தை தான் இது. இதை காலையில் எழுந்திருச்சு 3 முறை சொல்வதற்கு பெரிதாக டைம் ஒன்றும் நம்மளுக்கு எடுத்துக்காது. அதனால் தாராளமாக எல்லோருமே சொல்லி, நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து மகா பெரியவாவை குருவாக நினச்சி அவரை வழிபாடு செய்கிறாங்க. நீங்கள் அப்படி அவங்கெல்லாம் இந்த அம்பகவ அப்படின்ற வார்த்தையை சொல்லும்போது உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் அருளையும் சேர்த்து மகா பெரியவாவினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த அம்பகவ அப்படிங்கிறது வந்து உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இந்த அம்பகவ அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேட்டான ஒரு சொற்கள். இதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையிலையும் சரி தினசரி நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்பவே வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பணத்தை வந்து இவங்களுக்கு எப்படி இவ்வளோ பணம் திடீர்னு கிடைச்சதுன்னே தெரியலையே அப்படின்லாம் நிறைய பேரை பார்த்து நாமளே யோசிச்சிருப்போம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு பேரும் புகழும் பணத்தையும் அள்ளி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஐந்தெழுத்து வார்த்தை தான் இது. இது தினமும் நீங்கள் பயன்படுத்தும் போது இதனுடைய மகத்துவத்தையும் இதனுடைய சக்தியையும் இதனுடைய பலனையும் நீங்கள் கை மேலே நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நம்பிக்கையோட பக்தியோட சொல்லும்போது அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.